நம்மளுக்கு தேவ ரகசியங்கள் புரியும் அப்படின்றத அதுல தெரிஞ்சுக்கலாம். அதை படிச்சா நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றத அதுல தெரிஞ்சுக்கலாம். அதை படிச்சா நம்ம ராட்சசர்களால கூட நம்மள தப்பு செய்ய வைக்கவே முடியாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட மகாபாரதத்துல இருக்கிற விஷயங்களை நம்மளுக்கு தெரியும், mahabharatham கதையெல்லாம் தெரியும். அதுக்குள்ள இருக்கிற விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் நான் ஆன்மீக பேச்சாளரா உங்க முன்னாடி இருக்கேன். அப்ப என்னங்க ஆராய்ச்சி பண்றது, அதுல என்னங்க இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும் கோவப்படக்கூடாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் கோவப்படக்கூடாது அந்த கேள்வி வருது இல்லைங்களா? கோவப்பட்டா என்ன ஆகும்? கோவப்படக்கூடாதுப்பா, கோவப்பட்டா தப்புப்பா, கோவப்படக்கூடாது, முடிஞ்ச அளவு கோவப்படாம இருங்கன்னு சொல்றாங்க. ஆனா கோவப்பட்டா என்ன நடக்கும்னு மகாபாரதத்துல சொல்லியிருக்காங்கன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விதுரர் திருதராஷ்டர், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதை நான் விதுரர் யாருன்னு சொல்ல தேவையில்லை, திருதராஷ்டர் யாருன்னு சொல்ல தேவையில்லை. விதுரர் திருதராஷ்டர் அண்ணன் தம்பி அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட அந்த உரையாடலை வந்து விதுர நீதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளுக்கு எல்லாம் தெரியும், கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பேசின விஷயத்தை என்னங்க சொல்லுவாங்க, bgavatgeethai அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விதுரரும் அவங்க அண்ணன் திருதராஷ்டரும் பேசின விஷயங்கள் விதுர நீதி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விதுர நீதியில விதுரர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா கோபமே படக்கூடாதுண்ணா அப்படின்றாரு. அப்ப அவங்க அண்ணன் கேட்கிறாங்க, வருதேப்பா கோபம் வருதே, என்ன பண்றது, தினசரி வாழ்க்கையில கோபம் வருதே அப்படின்ற. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா விதுரர், கோவப்பட்டா என்ன பிரச்சனை வரும் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கோவப்படலாமா வேணாமான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறார். சரி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, கோவப்பட்டா 3 பிரச்சனை வரும் அப்படிங்கிறார். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க உடம்புக்கு கெடுதல் அப்படின்ற. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோவப்பட்டா பிபி வரும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ உடம்புக்கு கெடுதல்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, கோவப்பட்டா உங்க ஆத்மாவை பாதிக்கும்னு சொல்றாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம கோவப்படுறனால சேர்க்கிற அந்த பாவம் இருக்கு இல்லையா, அது அடுத்தடுத்த ஜென்மத்துக்கும் நம்மளுக்கு வரும்னு அர்த்தம். ஏன்னா ஆத்மா தான் அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு தொடரும். நம்ம இறந்துடுறோம், நம்மளோட ஆத்மா இன்னொரு பிறவி எடுக்குது. அப்ப ஆத்மா பாதிக்கும்னா ஆத்மாலதான் நம்ம கோவப்பட்டதுக்கான அந்த பாவம் போய் சேருதுன்னா அது அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு தொடரும்னு சொல்றாங்க. மூணாவது தான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாங்கன்னா, மூணாவது கோவப்பட்டா நம்ம சேர்த்து வச்ச புண்ணியங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எரிஞ்சிருதுன்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அந்த புண்ணியங்கள், நம்ம புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். நம்ம ஏதோ எதை, எது, அதாவது எதை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதை பண்ணா புண்ணியம்னு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பூஜை பண்ணலாம், மத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப நம்ம யோசிச்சு யோசிச்சு ஸ்ரத்த எடுத்து நம்ம அதை செய்யறோம் அந்த புண்ணியத்தை. ஆனா கோவப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம சேர்த்து வச்ச புண்ணியம் எரிஞ்சு போயிடுது அப்படின்றாங்க. அப்ப எரிஞ்சு போயிடுதுன்னா என்ன ஆகும், காணாம போயிடுது, முடிஞ்சிடுது இல்லையா, அது பஸ்மமாயிடுதுன்னு அர்த்தம். அப்ப பஸ்மம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு மாசம் சம்பாரிச்சு ஒரு 5000 ரூபாய் சம்பாரிச்சிருக்கோம். இப்ப நம்ம வீட்டுக்கு வேண்டிய மளிகை சாமானம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம மளிகை கடைக்கு போறோம். மளிகை கடைக்கு போய் அந்த 5000க்கு பொருள் வாங்கிடுறோம். பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இவர் வந்து அந்த பணத்தை எடுக்கலாம்னு பார்த்தா அந்த ஜோபி, அந்த பாக்கெட் வந்து ஓட்டையா இருக்கு. என்ன ஆகும், அந்த 5000 ரூபாய் போச்சு இல்லையா? இப்ப அவர்கிட்ட நான் உண்மையிலேயே ஒரு மாசம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேங்க, நான் உண்மையிலேயே 5000 ரூபாய் கொண்டு வந்தேங்க அப்படின்லாம் சொன்னா அந்த கடைக்காரர் என்ன சொல்லுவாரு, அதெல்லாம் சரிப்பா, நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச கொண்டு வந்த, இப்ப இருக்கா, இதுக்கு இந்த பொருள் வாங்குறதுக்கு இப்ப உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்பாரு இல்லையா? அந்த மாதிரி நம்ம என்ன செய்யறோம்னா, கடவுள்கிட்ட போயிட்டு நான் எவ்வளவு புண்ணியம் பண்றேன் எனக்கே இந்த கஷ்டம், நான் எவ்வளவு நல்லது பண்றேன் எனக்கே இந்த கஷ்டம்னு கேட்டா அப்ப என்ன ஆகுதுன்னா, நீ புண்ணியம் பண்ணப்பா, அந்த புண்ணியத்தை சேர்த்துன, அந்த புண்ணியம் எங்க, அந்த புண்ணியத்தை வச்சிருக்கணுமே, அது எங்கப்பா, அது வைக்கலையே, இல்லையே உங்ககிட்ட, அதை நீ தொலைச்சிட்ட, அது எரிஞ்சிருச்சு அப்படின்னா அப்ப நம்ம என்ன பண்றோம்? அப்ப நம்ம அதை பாதுகாக்கணும் இல்லையா? அதை பாதுகாக்கிறதுக்கு என்ன தெரியணும்னா நம்ம பாவம் செய்யாம இருக்கணும். சரி, பாவம் செய்யாம இருக்கணும்னா எது எது பாவம்னு தெரியணும் முதல்ல, இல்லையா? இப்ப நம்மளுக்கு பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்லுவோம்? கொலை பண்ணா பாவம், திருடுனா பாவம், இதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இன்னும் எவ்வளோ பாவங்கள் பேசலாமா? கேக்குதுங்களா? இன்னும் அந்த மாதிரி இன்னும் எவ்வளோ வெயிட் பண்றேன்.